தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. புராண காலத்தில் திருமுதுகுன்றம் என்று அழைக்கப்பட்ட விருத்தாச்சலத்திற்கு அருகே மணவாளநல்லூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது கொளஞ்சியப்பர் திருக்கோவில். இன்றைய காணொலியில் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். எங்கும் நிறைந்த எல்லாம் அறிந்த இறைவன் தன்னை மனமுருகி மெய்யுருகி வேண்டுவோருக்கு வேண்டியதை அருள்பவன். அந்த அருளாளன் உருவமாகவும் அருவமாகவும் அருள்பாலிக்கும் ஆலயங்கள் நம்முடைய ஆன்மாவுக்கு சக்தி அளிக்கும் கேந்திரங்களாகும். இதை வலியுறுத்தும் விதமாகத்தான் ஔவை பிராட்டி கோவிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று பாடியிருக்கிறார். பண்டைய அரசர்களும் இத்தகைய ஆலயங்களை மையமாக வைத்தே அரசு செய்திருக்கிறார்கள். இதனால் நாடும் சுபிட்சமாக இருந்திருக்கிறது. நல்லாட்சியும் தொடர்ந்து நடந்திருக்கிறது. அதற்காக எந்த மன்னரும் தன்னிச்சையாக எந்த ஒரு ஆலயத்தையும் உருவாக்கிவிடவில்லை. புராண வரலாறு அல்லது வழி வழி வந்த வரலாற்றின் அடிப்படையிலேயே ஒவ்வொரு ஆலயத்தையும் அன்று உருவாக்கி இருக்கிறார்கள் மன்னர்கள். இப்படி வழி வழி வந்த வரலாற்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஆலயங்களில் ஒன்றுதான் ஸ்ரீ கொளஞ்சியப்பர் திருக்கோவில். 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் அடர்ந்த காடாக இருந்த இந்த பகுதியில் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் மணவாளநல்லூர் கிராமத்தில் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் கொளஞ்சியப்பர் என்ற பெயரில் அருள்பாலிப்பவர் சாட்சாத் அந்த முருகப்பெருமான் தான். முன்னொரு காலத்தில் இந்த பகுதிக்கு மேய்ச்சலுக்கு வந்த பசுமாடு ஒன்று கொளஞ்சி செடிகள் புதராய் மண்டி கிடந்த ஒரு இடத்தை தன் கால்களால் தேய்த்து பலிபீட உருவில் இருந்த கற்சிலையின் மேல் தானாக பால் சொரிந்தது. அனுதினமும் இதை வழக்கத்தில் வைத்திருக்கிறது அந்த பசு. இதை கண்ணுற்ற பொதுமக்கள் அந்த பலிபீடம் புனிதத்துக்கு உரியது என்று கருதி அதை வெளியே எடுத்து வழிபடத் தொடங்கினார்கள். உருவ அடையாளம் எதுவும் இல்லாததால் அது என்ன தெய்வம் என்று தெரியாமலேயே வணங்கி வந்திருக்கிறார்கள். காலப்போக்கில் இதற்கான தேடல்களை மேற்கொண்ட பொழுது விருத்தாச்சலம் திருத்தல வரலாற்றில் இருந்து விடை கிடைத்திருக்கிறது அவர்களுக்கு. ஒரு சமயம் தம்பிரான் தோழன், இறைவனின் தோழன் என்று போற்றப்படும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தில்லைக்கு மேற்கே உள்ள தலங்களை தரிசித்தவாறு இந்த திருமுதுகுன்றம் என்று சொல்லப்படும் விருத்தாச்சலத்திற்கு வந்திருக்கிறார்.
அப்படி வந்தவர் ஊர் மற்றும் சுவாமியின் பெயரை கேள்விப்பட்டு முதுமையை எட்டியுள்ள இந்த ஊரையும் இந்த பெருமானையும் பாடினால் பொன் பொருள் எதுவும் நமக்கு கிடைக்காது என்று முடிவு செய்து பண் பாடாமல் பயணத்தை தொடர்கிறார். இதை புரிந்து கொண்ட ஈசன், அதாவது திருமுதுகுன்றீஸ்வர பெருமான், அவரோடு விளையாட விரும்பி தன் மைந்தன் முருகனிடம், சுந்தரர் எம்மை மதிக்காமல் செல்வதால் அவரை எமது இடத்திற்கு வருவிக்கச் செய்வாயாக என்று வாய்மொழியாக வேண்டுகோள் வைக்கிறார். இதைத்தான் எழுத்து வடிவமாக தரும்பொழுது அது பிராது என்று அழைக்கப்படும். பிராது என்பது முறையீடு செய்தல் அல்லது நியாயம் வேண்டி புகார் அளித்தல் என்றும் பொருள்படும். சரி, அதை ஏற்றுக்கொண்ட முருகப்பெருமான் கள்ளர் வடிவில் சென்று சுந்தரரின் கைவசம் இருந்த பொன் பொருளை அபகரித்துக் கொள்கிறார். இதை கண்டு பதறிய சுந்தரரிடம், நீ உன் பொருளை திரும்ப பெற வேண்டும் என்றால் திருமுதுகுன்றீஸ்வரரிடம் சென்று முறையிடு என்று கூறி அனுப்பி வைக்கிறார். சுந்தரரும் அதை ஏற்றுக்கொண்டு திருமுதுகுன்றீஸ்வரரிடம் வந்து நிற்கிறார். அவரிடம் ஈசன், எம்மை மதியாமல் சென்ற உமக்கு பாடம் புகட்டவே முருகனை விட்டு களவாடச் செய்தோம். இதோ உமது பொன்னும் பொருளும் எடுத்துக்கொள் என்று கூறி அனைத்தையும் அந்த சுந்தரரிடம் வழங்கியிருக்கிறார் இத்தலத்து ஈசன். இதனால் மனம் மகிழ்ந்த சுந்தரர் தன் தவறுக்கு மன்னிப்பு வேண்டியதுடன் இத்தல பெருமானை பாடவும் செய்திருக்கிறார். அந்த பாடல்களையெல்லாம் கேட்டு மகிழ்ந்த ஈசன் 12,000 பொருட்களை சுந்தரருக்கு கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே வழிப்பறிக்கு ஆளான அனுபவத்தில் இருந்த சுந்தரரோ, இவ்வளவு பொற்காசினை எப்படி நான் திருவாரூருக்கு எடுத்துச் செல்வேன் என்று யோசிக்கத் தொடங்குகிறார். அதற்கு சிவபெருமானோ, இந்த பொற்காசினை இந்த ஆலயத்திற்கு அருகில் இருக்கும் மணிமுத்தாரில் போட்டுவிட்டு நீ திருவாரூர் சென்று கமலாலயம் திருக்குளத்தில் எடுத்துக்கொள் என்று கூறியிருக்கிறார். சுந்தரரும் அதன்படியே செய்திருக்கிறார். வெஸ்டர்ன் யூனியன் மணி டிரான்ஸ்பர் என்றெல்லாம் நாம் இப்பொழுது பணத்தை பரிமாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பண பரிமாற்றம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் நடந்தேறியிருக்கிறது என்பதை அறியும் பொழுது நாம் அதிசயத்தின் உச்சிக்கே சென்று விடுகிறோம். சரி, சுந்தரர் மீது ஈசன் பிராது கொடுத்த இடம் மணவாளநல்லூர் எல்லை என்பது தெரிய வருகிறது. அதன்படி விருதாச்சலம் நகருக்கு மேற்கே பலிபீட உருவில் அமர்ந்திருப்பவர் சாட்சாத் அந்த முருகப்பெருமான்தான் என்று உறுதி செய்தார்கள் ஆன்மீகவாதிகள். கொளஞ்சி செடியின் ஊடேயும் பசுவின் குளம்புகளின் மூலமும் வெளிப்பட்ட அந்த முருகப்பெருமானுக்கு கொளஞ்சியப்பர் என்னும் திருநாமத்தை சூட்டி வழிபடத் தொடங்கியிருக்கிறார்கள். தமிழ் கடவுள் உருவமின்றி அருவுருவ திருநிலையில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஒரே திருத்தலமாக இந்த கொளஞ்சியப்பர் திருக்கோவில் விளங்குகிறது. பிரசித்தி பெற்ற பிரார்த்தனை தலமாகவும் 18 சித்தர்களுள் ஒருவரான பாம்பாட்டி சித்தரின் குருவாக திகழ்ந்த அகப்பேய் சித்தர் ஜீவசமாதி அடைந்த திருத்தலமாகவும் இந்த மணவாளநல்லூர் விளங்குகிறது.
இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் நீதி வழங்குபவராகவும் வைத்தியராகவும் இருந்து அருள்பாலித்து வருகிறார். எனவே தீராத நோய் உள்ளவர்கள் இந்த திருத்தலத்தில் ஒரு மண்டலம், அரை மண்டலம் என்று அவரவர்கள் வசதிக்கு ஏற்படும் நாட்களை இங்கு தங்கி கொளஞ்சியப்பரை தரிசிப்பதுடன் அவரது சன்னதியில் பூஜித்து வழங்கப்படும் வேப்ப எண்ணெயை பெற்று உடம்பில் பூசியும் அந்த வேப்ப எண்ணெயை அருந்தியும் பூரண குணமடைந்து திரும்பி இல்லங்களுக்கு செல்வது இந்த திருக்கோவிலின் மகிமை என்றே சொல்ல வேண்டும். அவ்வாறு தங்களுடைய குறை நீங்க பெற்றவர்கள் மீண்டும் இந்த திருக்கோவிலுக்கு வந்து தங்கம், வெள்ளி, பித்தளை, ரொக்க பணம், தானியங்கள், கால்நடைகள் என்று அவர்களுடைய வேண்டுதல்களை நேர்த்தி காணிக்கையாக செலுத்துவதும் வழக்கத்தில் உள்ளது. இந்த ஆலயத்தில் தினசரி 4 கால பூஜைகள் நடைபெறுகிறது. பௌர்ணமி, கிருத்திகை போன்ற மாத பூஜைகள் தவிர சித்திரை பௌர்ணமி அன்று பால்குட அபிஷேக விழா, வைகாசி விசாகத்தன்று புஷ்பாஞ்சலி, ஏக தின லட்சார்ச்சனை, கந்த சஷ்டி கவசம் லட்சார்ச்சனை, ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, பங்குனி மாதத்தில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் என்று வருடம் முழுவதும் உற்சவங்கள் நடைபெறுகிறது இந்த தலத்தில். குறிப்பாக பங்குனி உத்திரத்தின் பொழுது நேர்த்திக்கடன் செலுத்த இந்த ஆலயத்திற்கு லட்சோப லட்ச மக்கள் வருகை தருகிறார்கள். கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் மற்றும் வடக்கு கோபுரம் என்று 2 கோபுரங்களுடன் இந்த ஆலயம் பிரகாசமாக காட்சியளிக்கிறது. கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் என்று அனைத்தும் சமீப கால கட்டிடமாக அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் விளங்குகிறது. மகா மண்டபத்தின் வலது பக்கத்தில் அலங்கார மண்டபம் இருக்கிறது. அதன் உள்ளே கொளஞ்சியப்பரின் உற்சவ திருமேனி இடம்பெற்றுள்ளது. இடதுபுறத்தில் குதிரை வாகனத்துடன் கூடிய சுதை வடிவ முனீஸ்வரரும் அருள்பாலிக்கிறார். அலங்கார மண்டபத்தின் பின்பகுதியில் காணிக்கை தானிய களஞ்சியமும் கிழக்கு பகுதியில் அகப்பேய் சித்தரின் மண்டபமும் அமைந்துள்ளது. கருவறையில் விநாயகரும் 3 அடி உயரத்தில் பலிபீட வடிவிலான முருகப்பெருமானும் தனித்தனி சன்னதிகளில் திருக்காட்சி தந்து அருள்பாலிக்கிறார்கள். வடக்கு கோபுரம் அருகில் மகாமண்டபத்தை ஒட்டி பிராது கொடுக்கும் முனீஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. ஆலயத்தின் பின்பகுதியில் ஏரெழிஞ்சி மரங்களுக்கு இடையே இடும்பன் கடும்பனுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் தல விருட்சமாக கொளஞ்சி செடி நந்தவனத்தில் வளர்க்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகத்தின் கீழுள்ள இந்த ஆலயம் தினசரி காலை 6:30 மணி முதல் இரவு 8 மணி வரை தொடர்ச்சியாக நடை திறக்கப்பட்டே இருக்கும். பக்தர்கள் தங்களின் அனைத்து வித நியாயமான கோரிக்கைகளையும் எழுத்து மூலம் சுவாமியிடம் பிராது செலுத்தும் நடைமுறை இங்கு வழக்கத்தில் உள்ளது. அப்படி பிராது செலுத்திய நாளில் இருந்து 90 நாட்களுக்குள் அந்த கோரிக்கை முழுவதுமாக நிவர்த்தி பெறுவதும், வேண்டுதல்கள் பலித்தவர்கள் சுவாமியிடம் செலுத்திய பிராதினை திரும்ப பெற்று கொள்ளுவதும் இங்கு நடைமுறை வழக்கத்தில் இருக்கிறது.
இதற்கு சுவாமி உள்ள இடமான மணவாளநல்லூரை தலைமையிடமாக கொண்டு கோரிக்கை உள்ள ஊரின் தொலைவினை கணக்கிட்டு கிலோமீட்டர் ஒன்றுக்கு 25 பைசா கட்டணமாகவும் சம்மன் மற்றும் தமுக்கு பணமாக 20 ரூபாயும் செலுத்த வேண்டும். அதே போல தங்களுடைய கோரிக்கை நிறைவேறிய பிறகு பிராதை வாபஸ் பெற வேண்டும். அதற்காக பிராது வாபஸ் கட்டணமாக 50 ரூபாய் செலுத்தி பிராதினை வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரார்த்தனையுடன் கூடிய இந்த வழிபாடு இந்த ஆலயத்தின் பிரசித்தி பெற்ற வழிபாடு என்றே சொல்ல வேண்டும். மணவாளநல்லூர் ஸ்ரீ கொளஞ்சியப்பர் திருக்கோவிலிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் மணிமுத்தாற்றின் கரையில் விருத்தாச்சலத்தில் அமைந்திருக்கும் விருதகிரீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காணொலியின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.